களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி ஹிட்லர் அவரது மறைக்காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சீரோடும் சிறப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த பெரியநாயகி அம்மன் குழு வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவரது காளை தயாராக இருக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் அவரது மறைக்காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்ந்து பரிசு தொகையை பெறுவதற்கு நாங்களும் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல என்று சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாருடைய கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்கள் இதோ வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்க நாடு செம்பனூர் அருள்மிகு ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் மற்றும் கருப்பர் கோவில் மற்றும் உடையம்மை தாயினுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே பங்கேற்றுக் கொண்டு தற்சமயம் ஒன்பதாவது சுற்றாக நடந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி ஹிட்லர் அவரது மறைக்காளை. அந்த காளையினை பிடித்து எப்படியும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் துணையோடு பெரியநாயகி அம்மன் குழு வீரர்கள் இதோ சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியும் பரிசு தொகையை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? வேலு நாச்சியாருடைய கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா? அறந்தாங்கி ஹிட்லர் அவரது மறை காளையா, பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் கோவில் குழு வீரர்களா? எங்க பார்த்துருவோம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, 7001 விழாக்குழு வழங்கி சிறப்பு செய்கின்ற அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திரம் புதுக்கோட்டை மாவட்டமா இல்லை சிவகங்கை மாவட்டமா? தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த ஹிட்லர் அவரது மறைக்காலை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை நாங்களே கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாருடைய கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பனங்குடியைச் சேர்ந்த ஸ்ரீ பெரியநாயகியம்மன் குழு வீரர்கள் சிறப்பான முறையிலும் துடிப்பான முறையிலும் தற்சமயம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். நல்ல பேர கைதட்டுங்க பெண்கள், நல்ல கைதட்டுங்க கைதட்டுங்க. உங்களின் உற்சாகம் வீரர்களின் ஊக்க மருந்து. எங்க பாத்துருவோம் இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயம் களம் காண்டு கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த ஹிட்லர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த ஸ்ரீ பெரியநாயகியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்றாக திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவரது காலை களமிறக்கப்பட வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவரது காலை. அதனை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழுவினர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு ஒரு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயம் மிகவும் சீரோடும் சிறப்போடும் சிங்க கர்ச்சனையோடும் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியைச் சேர்ந்த ஹிட்லர் அவரது மறைக்காலை. அந்த காளையினை பிடித்து நாங்கள் பரிசு தொகையை பெறுவதற்கு நாங்களும் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல என்ற ஒரே நோக்கத்தோடு சிறப்பான முறையிலே விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே ஒரு தனிச்சிறப்பை பெற்ற பனங்குடி நாடு பனங்குடி பெரியநாயகியம்மன் குழு வீரர்கள் இது சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்க இந்த வடமஞ்சு விரட்டினை ஏற்படுத்திய செம்பனூர் கிராம பொதுமக்களின் ஆக்கமா, இல்லை இந்த அறந்தாங்கி ஹிட்லர் காலைக்கு ஊட்டிய ஊக்கமா, இல்லை பரிசு தொகையை யார் பெறப்போகின்ற மாடுபிடி வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா? பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அறந்தாங்கி ஹிட்லர் காளையா, பனங்குடி பெரியநாயகியம்மன் குழு வீரர்களா? கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு அண்ணே, அரிட்டாபட்டி டீம் கேப்டன் கொஞ்சம் விழா பண்ணிக்கோங்க. அரிட்டாபட்டி team captain. இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளை களமிறக்கப்பட்டு தற்சமயம் 7 நிமிடங்கள் முடிவுற்றன. காளை களமிறக்கப்பட்டு தற்சமயம் 7 நிமிடங்கள் முடிவுற்றன. எங்க பாப்போம், அறந்தாங்கி ஹிட்லர் காளையா, சிவகங்கை மாவட்டம் வீரம் என் மண்ணின் அடையாளம் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்படுகின்ற பனங்குடியைச் சேர்ந்த பெரியநாயகியம்மன் குழு வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பார்வையாளர் பொதுமக்களே, ஜோரா கைதட்டுங்க பாப்பா. எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. ஆம்பளை கையில என்னையா இருக்கு? நல்லா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க. உங்களுடைய கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. எங்க பாத்திரம் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு சார்பாக வழங்குகின்ற 7001-னை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட அறந்தாங்கி ஹிட்லர் அவரது காளை தற்சமயம் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு நாங்களும் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகியம்மன் குழு வீரர்கள் சிறப்பான முறையில் துடிப்பான முறையில் வலம் வந்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா? ஐந்தறிவு படைக்கப்பட்ட ஜீவனா, இல்லை ஆறறிவு படைக்கப்பட்ட மனிதனா? எங்க பாத்திருவோம்? பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கா? இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டிற்கு சிறப்பான முறையில் ஆடியோ அமைத்துக் கொடுத்திருக்கின்ற செம்பனூரை சேர்ந்த செல்வின் ஆடியோ அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு விழாவிற்கு சிறந்த யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற கருப்பு நிற நாயகன் PK media Prabhakaran அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. கல்லலை சேர்ந்த பஸ்லுக் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சாப்பிடா.
சிவகங்கை மாவட்டம்
போட்டுப்பா, 3 நாளா ஆச்சு.
சாப்பிட்டு வர வேண்டியதானக்கா போய்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம்.
இங்கே வடமஞ்சி நடந்துக்கிட்டு இருக்கா செம்மனூரில். நான் இங்கே பார்க்க வந்திருக்கேன். நீ செம்மனூரில் தான்.
டேய் தம்பி டேய்,
இங்கே உடையமாதா கோயில் அங்கே தான் இருக்கிறேன்.
காலை களமிறக்கப்பட்டு தற்சமயம் 10 நிமிடங்கள் முடிவுற்றன. கடைசி 10 நிமிடம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கல்லல் ஒன்றிய கண்டரமாணிக்க நாட்டை சேர்ந்த
இந்த மாபெரும் வடமாடு திருவிழா வந்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த செம்பனூர் கிராமத்திலே அருள்மிகு சேவ பெருமாள் ஐயனார் அவர்களுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்தார் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகம்மன் குழு டீம் கேப்டன் கண்ணன் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறேன். மேலும் அவர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
ஏ டைம் இருக்குப்பா.
மேலும் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார் சிவகங்கை மாவட்டம் பணக்கரையை சேர்ந்த சோமசீரல் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறது. இல்லை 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 சார்.
ஏ பேசுக்க பேசிக்கியா, அப்புறம் கொடுக்கலாம் மாலை மத்து பேசிக்கியா, அப்புறம் மாலை வந்து பார்க்குறேன்.
மேலும் அந்த வீரருக்கு சிறப்பு பரிசாக 1100 சிறப்பு பரிசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நெடுஞ்செழியன் அண்ணன் சார்பாக. தற்சமயம் களம் காணுகின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் அவரது காலை.
இந்த மதுரை மாவட்டத்திலிருந்து நாங்கள் எந்த டீமுக்கும் பாக்கு வைக்கல. அன்றைய முதல் எங்களுக்கு பாரம்பரியமான உள்ள டீம் அரிட்டாபட்டி டீமா. அவர் எங்களது பெருமை சேர்த்த அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு எங்களது செம்மனூர் விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வணக்கத்தை உண்டாக்கிறோம்.
மாலை விட போகிறாங்க சார்.
செம்பனூர் கிராம மக்கள் மற்றும் வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக அரிட்டாபட்டி, மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகன் குழுவிற்கு சிறந்த ஆலோசகராகவும் எங்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் வழங்கி கொண்டிருந்த சவுந்தரபாண்டியன் சார்பாக எங்களுக்கு சிறந்த மரியாதை அளித்ததற்காக அரிட்டாபட்டி கிராமத்தார்கள் மற்றும் வடமாடு மாடுபிடி வீரர் சார்பாகவும் அம்பல இளைஞர் சார்பாகவும் செம்பனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் வடமாடு மாடுபிடி வீரர் சார்பாக நன்றி நன்றி அடைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பையன் வாழை பிடிச்சானே கட்டியா கட்டியா.
நன்றி, வணக்கம்.
மேலும் இந்த இனிய விழாவுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல மாடு வேணும் என்று தேடிக்கிட்டே இருந்தோம். ஒரு 10-12 மாடு வச்சுட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மாடு கிடைக்கல. எப்படியாவது உங்கள் மாடு எங்களுக்கு கொண்டாடணும் இந்த விழாவுக்குன்னு எங்களது அழைப்புதலை ஏற்று ஒரு 5 நாட்களுக்கு உள்ளாக இந்த மாடை நாங்கள் செலக்ட் பண்ணோம். PR Somu Servai அவர்கள் வெற்றி வெள்ளை காலை. அன்னைக்கு கூட சொன்னாங்க, அந்த மாடுக்கு கரெக்டாக வெட்டி போடாது, வேறு ஏதாவது டீம் போடுங்க, போடுற டீமு பூரா பெரிய டீமாக போட்டுட்டிய, அதனால எங்களுக்கு எப்படியாவது சின்ன டீம் போடுங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, உங்கள் மாட்டுக்கு ஏற்ற டீமாக ரெண்டாக அப்படின்னா அதில் மாற்ற முடியாது என்று சொல்லி அண்ணன் அவர்களுக்கு எங்களுக்கு சிறப்பித்தார்கள். PR Somu Servai மாட்டினுடைய உரிமையாளருக்கு நம்முடைய விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி பற்றி கமிட்டியிருந்து சருகணி அருகாமையில் சோமு சேர்வை மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடி பற்றி கமிட்டியது. இங்கே மாட்டினுடைய உரிமையாளர் சோமு சேர்வை பொன்னாடி பற்றி கமிட்டியது. எங்களது பொருளாளர் SR Ramesh அவர்கள் பொன்னாடி பற்றி பரிசுகள் வழங்குகிறார்கள். திரு SR Ramesh அவர்களும் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சரிப்பா, மாட்டினுடைய உரிமையாளருக்கும் மாடு வீரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், வணக்கம், நன்றி.
தற்சமயம் சிறப்பான முறையிலே தெல்ல தெளிவான முறையிலே களம் காணுகின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் அவரது மறைக்காலை. அந்த காளையினை பிடித்து நாங்கள் எப்படியும் பரிசுகளை பெறுவதற்கு நாங்களும் ஒன்றும் சளைத்தவர்கள் இல்லை என்ற ஒரே நோக்கத்தோடு களம் காணுகின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாடு பழங்குடி ஸ்ரீ பெரியநாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு அறந்தாங்கி ஹிட்லர் காளையா பழங்குடி ஸ்ரீ பெரியநாயகியம்மன் குழு வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் KK Selvakumar அவரது காலை களமிறக்கப்பட வேண்டும். அதனை எதிர்கொள்வதற்காக பட்டமங்கலம் பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கல்லல் ஒன்றியம் கன்றமளிக்கை நாட்டை சேர்ந்த செம்பனூரில் அன்பாளித்துக் கொண்டிருக்கின்ற சேது பெருமாள் ஐயனார் சுவாமியுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிட்லர் அவரது காலை.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு அறந்தாங்கி ஹிட்லர் காளையா பழங்குடி ஸ்ரீ பெரியநாயகம்மன் குழு வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
ஏ வாப்பா.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
ஏ போடா.
நடைபெற்று முடிந்த அந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வடமுடி ஸ்ரீ பெரியநாயகம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.